இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், வெண்டைக்காய் கழுவி வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய், அப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். இது பீட்ரூட் வந்து பொரியலுக்கு. இனி வணக்கிக்கலாம். அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் காஞ்சி வச்சு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. அதுலேயே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இது வந்து இதாக தான் வைக்க போகிறோம். நல்லா வணங்கின பின்னாடி காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காயும் வணங்கிருச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு இறக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம், ஆட்டிக்கலாம். சாரி, மிக்சியில் போட்டுக்கலாம். கட் பண்ணிட்டேன். இனி வணக்கிக்கலாம். வெறும் சட்டியில் தான் போட்டு வணக்கலாம். முதல்ல வெறும் சட்டியில் போட்டு வணக்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வெண்டைக்காய். வெறும் சட்டியில் வணக்கிட்டு குழம்பு வைக்கலாம். ஆறிடுச்சு. இனி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி குழம்பு காட்டி வச்சு பாருங்கள். குழம்பு கலக்கி வச்சிடலாம். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வணக்கி வச்ச வெண்டைக்காய் போட்டுக்கலாம். ஏற்கனவே வெறும் சட்டியில் வணக்கினா வெண்டைக்காய் போட்டாச்சு. தனியாக வணக்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டு ஒரு வணக்கம் வணக்கி விட்டுட்டு வணங்கிருச்சு. குழம்பு காட்டி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இந்த கலக்கின தண்ணி, இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. கலக்கி விட்டுக்கலாம். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு பீட்ரூட் பொரியல் சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி புளி ஊற்றிக்கலாம். குழம்பு ஒரு கொதி வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இந்த சமயத்தில் புளி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கொதிச்சுன்னா இறக்குனா வேலை முடிஞ்சது. வாங்க எல்லோரும் வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட்லாம். சத்தான வெண்டைக்காய் குழம்பு. பாய். கொதித்த பின்னாடி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். புளிக்குழம்புன்னு வச்சுக்கலாம், ஆட்டி வச்ச குழம்புன்னு வச்சுக்கலாம். டூ இன் ஒன் சூப்பராக இருக்கும். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நீ பாத்திரத்தில் எடுத்து மாத்திரம் வேலை முடிஞ்சது. பாய்.